Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான எளிமையான சிக்கன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதுக்கான மசாலா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு செய்ய போகிற அதே பாத்திரத்துலையே நான் வந்து மசாலாவையும் வறுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை. நான்வெஜ்ஜுக்கெல்லாம் கொஞ்சம் மல்லி தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால நான் சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்பு தூளும் சேர்க்க போகிறோம், இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் மசாலாவும் இதோட சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு அரைக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இது கூடவே ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராப்பு, சின்னதாக ரெண்டு பட்டை, சின்ன பட்டை சேர்த்துக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேணாம், நமக்கு வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாம் அளவோடு சேர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ இது வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கைப்பிடி அளவு துருவிய தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வதக்கி விட்டுறலாம். இவ்வளோ தான் நம்ம மசாலா. பாருங்கள், வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இதுலையே ஒரே ஒரு பிரியாணியில் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு பொடியாக நறுக்கின வெங்காயம், ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
அடுத்ததாக பொடியாக நறுக்குனா தக்காளி சேர்த்துடலாம். நான் ரெண்டு தக்காளி நல்லா மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம குழம்பு தூள் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதே போதும். நம்ம கொதி குழம்பு கொதிக்கும் போதே நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும் தக்காளியெல்லாம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே வீட்டிலே அரைச்ச மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வந்து இதை கலந்து விட்டுறலாம் சிக்கனோட. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவையும் இதிலேயே சேர்த்துடலாம். நம்ம தேங்காய் சின்ன வெங்காயம்லாம் சேர்த்தோம் இல்லையா, அதை சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு தடவை விட்டுட்டலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் மசாலா அரைச்சி அந்த ஜாரையே கழுவி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் கொஞ்சம் வந்து திக்காக தான் செய்கிறேன். அப்போ தான் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம்.
இன்னும் உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் இன்னும் நல்லா திக்காயிடும். பாருங்கள், நல்லா சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.